அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் புதிய அரசியல் அமைப்பிற்கு செல்வது ஆபத்தானது என பேராசிரியர் ஆ சர்வேஸ்வரன் எச்சரித்துள்ளார்.
அரசியலமைப்பு மாற்றம் வேண்டுமா இல்லையா என்பது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், நான் என்னுடைய இறுதி முடிவை இப்பொழுது சொல்வதாக இருந்தால் வேண்டாம் என்பது.
டி பி எஸ் ஜெயராஜ் எழுதிய அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றிய வேளை இதனை தெரிவித்த அவர்,
இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் தோற்றுவிட்டதா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றும் ஒரு வடக்கு கிழக்கில் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு சமஷ்டி முறையில் ஆட்சி வேண்டுமா இல்லையாண்டு அரசாங்கம் ஒரு வாக்கெடுப்பை நடத்துமா இருந்தால் நிச்சயமாக எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் வேண்டும் என்றுதான் வாக்களிப்பார். கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய அந்த அரசியல் அமைப்பு ஆக்குகிற குழுவிலே நான் ஒரு இருந்த நான் என்று நான் ஒரே ஒரு தமிழர் அதில் இருந்தேன். நான் அவர் ஐயா குறிப்பிட்டது போல நான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த குழுவில் இருக்கவும் இல்லை. உண்மையில வந்து பல விடயங்களில் அவருடன் நான் உடன்படவில்லை. சமஷ்டி என்று சொல்ல வேண்டாம், ஒற்றையாட்சி என்று சொல்ல வேண்டாம், ஒன்றுமே சொல்லாமல் விடுவோம். ஏனென்று சொன்னால் சமஷ்டி என்று சொல்ல போனால் தென்னிலங்கைக்கு பேயை பார்த்த மாதிரி இருக்கும். ஒற்றையாட்சி என்று சொல்லப்போனால் நாங்களும் அதை ஏற்கப் போவதில்லை. ஏனென்றால் மதம் வேறு, அரசியல் வேறு. பதிமூன்று என்ற பெயர் பலகையை வச்சுக்கொண்டு அதை எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ஒரு வெற்றி ஒன்றாக கொண்டு வர முயற்சித்தார்கள். நான் முழுதாக அந்த அத்தியாயத்தை எதிர்க்கிறேன், நான் உடன்படவில்லை. சந்திரிகா அம்மையார் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு வந்து தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் இந்த அதிகார பகிர்வை பொறுத்த மட்டும் ஒரு முன்னேற்றகரமான ஒன்றாக இருந்தது. பாராளுமன்றத்தில் எதிர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவருடைய தலைமையிலான கட்சியினர். புதிய ஒரு அரசியலமைப்புக்கு நாங்கள் செல்ல வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி வருகிறது. இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பது என்பது போல இதை பற்றியும் இப்பொழுது பேசுவதை விட்டுவிட்டார்கள். எங்களுடைய இனப்பிரச்சினை தீர்வுக்கான அதிகார பரவலாக்கம் என்பது முக்கியமானது. அது வருகின்ற வரையும் புதிய அரசியலமைப்பு வேண்டாம். இப்பொழுது இருக்கிற அரசியலமைப்பில் இருக்கிற பதிமூன்றாவது திருத்தத்தில் வழங்கப்பட்ட அதிகார பரவலாக்கத்துக்கு மேலானதாக இருக்க வேண்டும். அதுக்கு தேவையான மூன்று ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் இருக்கிறது. புதிய அரசியலமைப்புக்கு போய் அதில் நாங்கள் கோருகின்ற இனப்பிரச்சனை தீர்வுக்கான விடயங்களை உள்ளடக்குவதற்கான முயற்சிகளை தமிழ் கட்சிகள் மேற்கொள்கின்றனவா? தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டு தங்களுக்குள்ள செத்த வீடு பூச வீடு கல்யாண வீடு அடிபட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் இந்த முயற்சியில ஒருபடி கூட முன்னேறவில்லை. தென்னிலங்கை மக்கள் மத்தியில கொண்டு வர வேணும். ஆனால் தென்னிலங்கை மக்கள் மத்தியில வந்து பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது கூட நாட்டை பிரித்துவிடும் என்கிற ஒரு அச்சம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றிய போதிய புரிந்துணர்வு இல்லை. நாங்கள் வெறுமனே குடாநாட்டு அரசியல் செய்து கொண்டு புதிய அரசியலமைப்பில் அதிகார பகிர்வை கொண்டு வர முடியாது. தெளிவான நிலைப்பாட்டிலே மாகாண சபை தேர்தலை வைத்து ஒரு மாகாண சபை முறைமை வெறுமாக இருந்தால் எந்த அளவு தூரம் இன்றைக்கு இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் இருக்கிற அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் என்பதில் கூட இன்றைக்கு சந்தேகம் இருக்கிறது. இதில் வந்து முதல் முக்கியமாக தமிழ் கட்சிகளுடன் பேசி கொள்கை ரீதியான விடயங்களில் ஒரு தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். இருவருமே அதை தவிர்த்து கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை கூட முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு அழுத்தத்தை இந்தியா இதுவரை கொடுக்கவில்லை. இப்பொழுது நான் நினைக்கிறேன், வருகிற நாலாம் தேதி மோடி பிரதமர் வருகிறார் இலங்கைக்கு. என்னை பொறுத்த மட்டும் அவர் எந்த அளவு தூரம் இந்த அழுத்தத்தை கொடுப்பார் என்பது மிக சந்தேகம் சந்தேகமானது.